TamilCinemaNew.in.
V.A. துரை தயாரிப்பில் எஸ். சிவராமன் இயக்கியுள்ள படம் காகித கப்பல். இந்த படத்தில் அப்புக்குட்டி, தில்லி ராஜா உட்பட பலர் நடிக்க பிரசன்னா இசையமைத்துள்ளார். இந்த படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு முதல் சீடியை வெளியிட்டார் மூத்த இயக்குனரான SP Muthuraman. திரையுலகில் என்ன திறமையை காட்டினீர்கள், என்ன வெற்றி பெற்றீர்கள் என்பதில்தான் பெருமை இருக்கிறது. ஏராளமான இளைஞர்கள் ஆர்வத்துடன் திரையுலகிற்கு வருகிறார்கள். அவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி பெற வேண்டும். வெற்றிமாறன் இயக்கிய விசாரணை படம் ஆஸ்கர் விருது போட்டிக்கு போகிறது என்றால் அவருடைய திறமை மற்றும் உழைப்பால் தான் என்று பேசினார் இயக்குனர் SP Muthuraman. இவர் ரஜினி, கமல் என பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிப்பில் 70 படங்களை இயக்கியவர்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.